மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். Mrs Raman in iniya kanitham maths சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மிஸ்ஸஸ் ராமன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒன்பதாம் வகுப்பு கணிதம் பயிற்சி 1.1பா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பின்வருவனவற்றில் எவை கணங்கள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 4 கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த 4ல் வந்து எது கணம் எது கணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதணும், அவ்வளோதான். இதில் எது கணம் கணம் இல்லை அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி கணம்னா என்ன அப்படின்றத பார்த்துடலாம். நம்ம புக்கில் ரெண்டாம் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க கணம் அப்படின்றதுக்கான வரையறை. நன்கு வரையறுக்கப்பட்ட பொருட்களின் தொகுப்பு கணம் எனப்படும். கணம்னா என்னன்னா தொகுப்பு. எதனுடைய தொகுப்பு? பொருட்களின் தொகுப்பு. எப்படிப்பட்ட பொருட்கள் அப்படின்னா வரையறுக்கப்பட்ட பொருட்கள். இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, உன்னுடைய நண்பர்களின் பெயர்களை எழுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோட பேர் எல்லாத்தையும் எழுதுவோம். அவங்களோட பேரெல்லாம் எழுதி ரெண்டு பக்கம் கன அடைப்புக்குறி போட்டுட்டீங்க அப்படின்னா அதுதான்ப்பா கணம். ஒருவேளை உன்னுடைய நல்ல நண்பர்களின் பெயர்களை எழுது அப்படின்னு கேட்டிருந்தா நம்ம என்ன பண்ணியிருப்போம்? யாரை நம்ம நல்ல நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவோம்? ஜாலியாக பேசுகிறாங்க அதனால நல்ல நண்பர்கள்னு சொல்லுவோமா? இல்லை நல்லா படிக்கிறான் அதனால நல்ல நண்பர் அப்படின்னு சொல்லுவோமா? இல்லை நம்ம பக்கத்து வீட்டில் இருக்காங்க அதனால நல்ல நண்பர்னு சொல்லுவோமா? எப்படி சொல்லுவோம்? அப்போ நல்ல அப்படின்ற வார்த்தை வந்து நன்கு வரையறுக்கப்பட்ட வார்த்தை அல்ல. அப்போ வந்து நல்ல, அழகான, திறமையான இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்தது அப்படின்னா அது வந்து வரையறுக்கப்படாததுன்னு அர்த்தம்ப்பா. அதாவது அந்த மாதிரி வார்த்தைகள் கொண்ட வாக்கியம் வந்து கனமாக இருக்காது. அது மாதிரி இல்லாமல் தெளிவாக வரையறுக்கப்பட்ட அப்படின்றதுக்கு நீங்கள் என்ன கூட பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னா நன்கு விளக்கப்பட்ட அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். நன்கு தெளிவாக விளக்கப்பட்ட ஒரு வாக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம கணம்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கேள்விகளுக்கான பதிலை பார்த்துடலாம். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், 1 முதல் 100 வரை உள்ள பகா எண்களின் தொகுப்பு. இது கணமா கணம் இல்லையா? இதுக்கான ஆன்சர் நீங்க கண்டுபிடிக்க வேண்டாம். ஆன்சர் எழுத முடியுமான்னு மட்டும் பாருங்க. எழுத முடியும்னா அது வந்து கணம், இல்லாட்டினா கணம் இல்லை. இதுக்கு வந்து ஆன்சர் எழுத முடியும். 1 முதல் 100 வரை உள்ள பகா எண்கள் பார்த்தீங்கன்னா 25 பகா எண்கள் வரும்பா. எனவே இது வந்து கணம். நீங்க உறுப்புகள் எழுத வேண்டாம், கணமா கணம் இல்லையான்றதை மட்டும் எழுதிருங்க. நோட்ல எழுதும்போது இந்த வாக்கியத்தை எழுதி கணம் அப்படின்னு மட்டும் எழுதிருங்கப்பா. நெக்ஸ்ட், இந்தியாவில் உள்ள செல்வந்தர்களின் தொகுப்பு. இந்தியாவில் உள்ள செல்வந்தர்களின் தொகுப்புனா அவங்களோட பெயர்கள் நம்மளால எழுத முடியும்னா அது வந்து கணம், இல்லாட்டினா கணம் இல்லை. எழுத முடியுமா? நம்ம வந்து செல்வந்தர்னா யார் யாரை சொல்லுவோம்? இப்போ உங்களோட பார்வைக்கு ஒரு 4 பேரை வந்து இவங்கெல்லாம் செல்வந்தர் அப்படின்னு சொல்லலாம். என்னோட பார்வைக்கு வேற 4 பேரை நான் செல்வந்தர் அப்படின்னு சொல்லுவேன். இன்னொருத்தவங்களுக்கு வேற 4 பேர் செல்வந்தரா வந்து தோணலாம். அப்போ வந்து இந்தியாவில் உள்ள செல்வந்தர்களின் தொகுப்பு அப்படின்னா எல்லாருமே ஒரே மாதிரியான பெயர்களை சொல்ல முடிஞ்சது அப்படின்னா தான் அது வந்து நமக்கு கணம் அப்படின்னு ஆகும்பா. இது வந்து நன்கு வரையறுக்கப்பட்ட வாக்கியம் கிடையாது. இது வந்து கணம் அல்ல.
நெக்ஸ்ட் பாருங்க, இந்தியாவில் உள்ள ஆறுகளின் தொகுப்பு. இந்தியாவில் உள்ள ஆறுகள் நம்மளால் எழுத முடியுமா? எழுத முடியும். எனவே இது கணம். வளைகோல் பந்தாட்டத்தை நன்றாக விளையாடும் வீரர்களின் தொகுப்பு. நன்றாக அப்படின்னு வந்துருச்சுனாலே அது கணம் இல்லைப்பா. இப்போ நான் ஒருத்தரை நல்லா விளையாடுறாங்கன்னு நினைப்பேன், நீங்கள் ஒருத்தர் நல்லா விளையாடுறாங்கன்னு நினைக்கலாம். ஸோ நன்றாகன்றது நன்கு விளக்கப்படவில்லை, எனவே இது கணம் அல்ல. நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, மிக முக்கியமான 2 மார்க் கொஸ்டின் பா இது. பின்வரும் ஆங்கில சொற்களில் உள்ள எழுத்துக்களை பட்டியல் முறையில் எழுது. நம்ம வந்து பொதுவாக ஒரு கணத்தை மூன்று முறைகளில் வந்து குறிப்பிடலாம்ப்பா. அது என்னென்னா விவரித்தல் முறை, கண கட்டமைப்பு முறை, பட்டியல் முறை. அதில் இந்த 4 கொஸ்டினையும் பட்டியல் முறையில் எழுத சொல்லியிருக்காங்க. பட்டியல் முறை ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம். பட்டியல் அப்படின்னா தனித்தனியாக உறுப்புகளாக எடுத்து எழுதணும், அவ்வளோதான். இந்த 4 கேள்வியும் பட்டியல் முறையில் எழுத போகிறோம். பட்டியல் முறையில் எழுதணும் அப்படின்னா முதல்ல கணத்துக்கு பேர் கொடுத்துக்கணும். நான் இந்த கணத்துக்கு ஏன்னு பேர் கொடுத்துக்கிறேன். ஏ ஈக்குவல் டு கன அடைப்புக்குறி போடுங்க. இதில் உள்ள எழுத்துக்களை ஃபுல்லாக இந்த கன அடைப்புக்குறிக்குள்ளே எழுதணும், அவ்வளோதான். கணம் அப்படின்னா நன்கு வரையறுக்கப்பட்ட அப்படின்னு சொல்லியிருக்கோம். நன்கு வரையறுக்கப்பட்ட அப்படின்னா எந்த ஒரு உறுப்பும் திரும்ப வந்துடக்கூடாதுப்பா. அதுவும் வந்து நன்கு வரையறுக்கப்பட்ட அப்படின்ற வார்த்தைக்கான ஒரு பொருள் தான். இப்போ வந்து உங்கள் வகுப்பில் உள்ள மாணவர்களின் பெயர்களெல்லாம் இப்போ உங்கள் கிளாஸ் டீச்சர் வந்து லீடர் எழுதி தர சொல்லியிருக்காங்கன்னு வைங்களேன். அந்த லீடர் வந்து ஒருத்தன் பேரையே 2 தடவை, இன்னொருத்தன் பேரை 3 தடவை அப்படி எழுதி கொடுத்தா அது சரியான லிஸ்ட்டாக இருக்குமா? இருக்காது. ஒருத்தவங்களோட பேர் வந்து ஒரு தடவை தான் இடம் பெறணும். அப்படி இருந்தால் தான் அது சரியான லிஸ்ட்டு. அதே மாதிரி தான் இங்கே ஒரு உறுப்பு ஒரு தடவை தான்ப்பா இடம் பெறணும். அதை மட்டும் நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. இப்போ INDIA இந்த வார்த்தைகள், இந்த எழுத்துக்களை இங்கே வந்து நம்ம உறுப்புகளாக எழுத போகிறோம். அதாவது கமா போட்டு எழுதிருங்க. ஐ எழுதிக்கோங்க, என் எழுதிக்கோங்க, டி எழுதிக்கோங்க. ஐ பார்த்தீங்களா ஏற்கனவே எழுதிட்டோம், அப்போ திரும்ப எழுதக்கூடாது. ஏ எழுதிக்கோங்க, அவ்வளோதான்ப்பா. இதுதான் பட்டியல் முறை. இப்போ இந்த கணக்குக்கு அதே மாதிரி எழுதணும்னா முதல்ல பேர் கொடுத்துக்கலாம். இங்கே ஏன்னு கொடுத்தனால இங்கே நம்ம பின்னு கொடுத்துக்கிறோம். ஈக்குவல் டு அப்படியே எழுத்துக்களை ஃபுல்லாக கமா போட்டு எழுதணும். இந்த கமா வந்து ரொம்ப முக்கியம், கமா கண்டிப்பாக போட்டுருங்க. P comma A comma R comma A ஏற்கனவே எழுதிட்டோம், அதனால் திரும்ப எழுதக்கூடாது. எல் கமா மறுபடியும் எல் வருது, ஏற்கனவே எழுதிட்டனால எழுதாதீங்க. அடுத்த எழுத்து இ, எல் எழுதிட்டோம், அதனால் எழுதக்கூடாது. நெக்ஸ்ட் ஓ, நெக்ஸ்ட்டு ஜி, ஆரும் ஏற்கனவே எழுதியாச்சு, அதனால் திரும்ப எழுதக்கூடாது. ஏற்கனவே எழுதிட்டோம், அதனால் திரும்ப எழுதக்கூடாது. எம் எழுதிக்கணும். இது அப்பா செகண்டு சப்டிவிஷனுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் வந்து மிசிசிப்பி.
இதுக்கு வந்து நம்ம சின்னு பெயர் கொடுத்துக்கலாம். பி வரைக்கும் கொடுத்துருவோம். அப்போ சி. இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன எழுத்துனாலும் கொடுத்துக்கலாம்ப்பா. ஏபிசிடின்னு சொல்லிட்டு எந்த எழுத்துனாலும் கொடுத்துக்கோங்க. ஆனால் கேபிட்டல் லெட்டரில் கொடுக்கணும். கணத்தோட பேர் வந்து கேபிட்டல் லெட்டராக இருக்கணும். நான் இந்த கணத்துக்கு சின்னு பெயர் கொடுத்துக்கிறேன். இதில் உள்ள எழுத்துக்களை ஃபுல்லாக எழுத வேண்டியதுதான். M comma I comma S comma S திரும்ப வருது எழுதக்கூடாது, ஐ திரும்ப வருது எழுதக்கூடாது, எஸ் எஸ் ஐ எல்லாம் எழுதிட்டோம். பி மட்டும் தான் எழுதலை, அதை எழுதிக்கலாம். மறுபடியும் பி எழுத தேவையில்லை, ஐயும் எழுத தேவையில்லை. அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து செக்கோஸ்லோவாக்கியா. இதுக்கு வந்து நான் டீன் பெயர் கொடுத்துக்கிறேன். இதில் உள்ள எழுத்துக்களை அப்படியே எழுதுங்க. C comma Z comma E comma C ஏற்கனவே எழுதிட்டோம், அதனால் எழுதக்கூடாது. H comma O comma S comma L comma O திரும்ப எழுதக்கூடாது, ஏற்கனவே எழுதிட்டோம். V comma A comma K comma I comma A வந்து ஏற்கனவே எழுதிட்டோம், அதனால் திரும்ப எழுதக்கூடாது. இவ்வளோதான்ப்பா செகண்ட் கொஷின். இது வந்து ரொம்ப ஈஸி, அதோட இம்பார்ட்டண்ட்டும் கூட. தேர்ட் கொஷின் நம்ம புக்கிலே பார்த்துடலாம்ப்பா. A equal to 0, 3, 5, 8, B equal to 2, 4, 6, 10 மற்றும் C equal to 12, 14, 18, 20 என்ற கணங்களை கொண்டு ஆ சரியா தவறா என கூறு, ஆவன்னா கோடிட்ட இடத்தை நிரப்புக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு இதற்கான விடை வந்து நம்ம புக்கில் எழுதிடலாம். இந்த குறியீட்டுக்கு பேர் பிலாங்ஸ் டு, சரிங்களா? பிலாங்ஸ் டு இந்த மாதிரி வாசிக்கணும். பிலாங்ஸ் டுனா என்ன அர்த்தம்? உள்ளே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இப்போ 18 பிலாங்ஸ் டு சி அப்படின்னா 18 என்ற எண் சிக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இங்கே பாருங்க, சி கணத்துக்குள்ள 18 இருக்குதா? இருக்குது. எனவே இது சரி. Next 6 does not belongs to A. இந்த குறியீட்டுக்கு பேர் டஸ் not. முன்னாடி வந்து ஒரு டஸ் not மட்டும் போட்டுக்கோங்க, அது மாதிரி வாசிக்கணும். 6 does not belongs to A. 6 என்ற எண் ஏக்குள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ கணம் இது தானே, இதுக்குள்ளே பாருங்க 6 இருக்குதான்ட்டு, இல்லை. அப்போ சரியாக தான் சொல்லியிருக்காங்க. எனவே இதுவும் சரி. Next 14 does not belongs to C. 14 என்ற எண் சிக்குள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 14 பாருங்க, சிக்குள்ள இல்லையா? இருக்குது. ஆனால் அவங்க இல்லைன்னு தவறாக சொல்லியிருக்காங்க. எனவே இது தவறு. Next 10 belongs to B. 10 என்ற எண் பிக்குள்ளே இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருக்குதா பாருங்க, இருக்குது. எனவே இது சரி. இங்கே சிஏ என்பதெல்லாம் அந்த கணங்களை குறிக்குதுப்பா. கணங்களுக்குள்ளே இந்த எண் இருக்குதான்னு பாருங்க. 5 பிலாங்ஸ் டு பி. இப்போ 5 என்ற எண் பிக்குள் இருக்கிறது. இருக்கிறதா? இல்லை. ஆனால் அவங்க இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எனவே இது தவறு.
நெக்ஸ்ட் பாருங்க, 0 belongs to B. 0 என்ற எண் பிக்குள் இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கிறதா? இல்லை. அப்படின்னா இதுவும் தவறு. அவ்வளோதான். நெக்ஸ்ட் பாருங்க, கோடிட்ட இடங்களை நிரப்புக. 3 belongs to dash. 3 என்ற எண் எந்த கணத்துக்குள் இருக்கிறதோ அந்த கணத்தை இங்கே எழுதணும். பாருங்க, 3 எங்கே இருக்கு? இங்கே இருக்கு. ஏ கணத்துக்குள்ளே இருக்கு. வேற எதுக்குள்ளேயாவது இருக்குதா பாருங்க. வேற எதுக்குள்ளே இல்லை, ஏக்குள்ளே மட்டும்தான் இருக்கு. எனவே 3 belongs to A. 14 belongs to dash. 14 பாருங்க இங்கே இருக்கு. எதுக்குள்ள? சிக்குள்ள இருக்கு. 18 டேஷ் பி. இப்போ 18 என்ற எண் பிக்குள் இருந்தால் பிலாங்ஸ் டு அப்படின்னு போடணும். பிக்குள்ள இல்லைன்னா டஸ் not belongs டுன்னு போட்டுருங்க. 18 பி, பிக்குள்ள இருக்கா பாருங்க, 18 இல்லை. அப்போ நம்ம என்னன்னு போடணும்? Does not belongs to. Belongs to அப்படின்னா உள்ளே இருக்கிறதுன்னு அர்த்தம்ப்பா. அப்படி பிலாங்ஸ் டு போட்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா டஸ் not belongs to அப்படின்னு சொல்லணும். அதுக்கு அர்த்தம் வந்து உள்ளே இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி 4 டேஷ் பி, 4 பிக்குள் இருக்கிறதா? பிக்குள்ள 4 இருக்கா? இருக்கு. அப்போ என்ன போடணும்? Belongs to. அவ்வளோதான். நெக்ஸ்ட் பாருங்க, நான்காம் கேள்வி. பின்வரும் கணங்களை பட்டியல் முறையில் எழுதுக. பட்டியல் முறையில் நம்ம இரண்டாம் கேள்வி எழுதணும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் தனித்தனி உறுப்புகளாக எடுத்து எழுதணும்ப்பா. ஏ ஈக்குவல் டு 20க்கும் குறைவான இரட்டைப்படை இயல் எண்களின் கணம். இப்போ 20க்கு குறைவான இரட்டைப்படை இயல் எண்கள் எல்லாத்தையும் கன அடைப்பு குறிக்குள்ள எழுதிட்டோம்னா அதான் ஆன்சர். இப்போ விடை எழுதிடலாம். ஏ ஈக்குவல் டு 20க்கும் குறைவான இரட்டைப்படை இயல் எண்கள்னா, இயல் எண்கள் அப்படின்னா 1லேருந்து ஆரம்பிக்கக்கூடிய எண் தொகுப்புப்பா. 1லேருந்து ஆரம்பித்து போய்கிட்டே இருக்கும். அந்த எண் தொகுப்பில் இரட்டைப்படை எண்களாக எழுதணும். அதுவும் 20க்கு குறைவான இரட்டைப்படை எண்கள் மட்டும் எழுதணும். இரட்டைப்படை எண்கள்னால் நமக்கு தெரியும் 2, 4, 6, 8, 10, 12, 14, 16, 18. எது வரைக்கும் நம்மளை எழுத சொல்லியிருக்காங்கன்னா 20க்கு குறைவானன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 20க்கு குறைவானன்னா 18 வரைக்கும் தான் எழுதணும். அடுத்த இரட்டை எண் பார்த்தீங்கன்னா 20ன்னு வந்துடும். ஆனால் 20க்கு குறைவாக தான் எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ 18ஓட நிப்பாட்டிக்கணும். அவ்வளோதான். இரண்டாம் கேள்வி இதுதான். நான் இங்கே எழுதிட்டேன், நம்ம புக்கில் வேணாலும் பார்த்துடலாம். இரண்டாம் கேள்வி பாருங்கள். B equal to Y such that. இப்படி ரெண்டு புள்ளி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து சச் that அப்படின்னு வாசிக்கணும். இது மாதிரி வாசிக்கணும். Y such that y equal to 1 by 2n, n belongs to n, comma n less than or equal to 5. இதை வந்து பட்டியல் முறையில் எழுதணும். இதை ஈஸியாக செஞ்சிடலாம்ப்பா. அதாவது y equal to 1 by 2n சொல்லியிருக்காங்களா, அந்த 1 by 2nக்கு தான் மதிப்பு கண்டுபிடிக்கணும்.
இங்கே பின்னு கொடுத்துருக்கனா நம்மளும் பி ஈக்குவல் டு அப்படின்னு போட்டுக்கலாம். ஏன்னா கேள்வியில் என்ன கணத்துக்கு பேர் கொடுத்துருக்காங்களோ அதே பேர் தான் நம்ம இங்கே கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் கொஷினுக்கு ஏன்னு கொடுத்துருந்தாங்க, அதனால நம்ம ஏன்னு ஆரம்பிச்சிருந்தோம். இப்போ 1/2 எண்ணுக்கு தான்ப்பா மதிப்பு எழுதணும். இதில் எண்ணுக்கு பதிலாக என்ன மதிப்பு வருமோ அதை போட்டு எழுதணும். இங்கே பாருங்களேன், என்னன்னா என்ன மதிப்புன்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. n less than or equal to 5ன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எண்ணானது 5 மற்றும் 5க்கு குறைவான இயல் எண். இயல் எண் அப்படின்னா என்ன அர்த்தம்? 1ல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய எண் தொகுப்பு தானே. இப்போ n equal to 1 2 3ன்னு போய்கிட்டே இருக்குமா. எது வரைக்கும்? 5 வரைக்கும் தான் எழுதணும். இந்த கோட்டுக்கு என்ன அர்த்தம்னா 5ஐயும் சேர்த்து கொள்ள வேண்டும்னு அர்த்தம். அப்போ 1 2 3 4 5. இங்கே எண்ணுக்கு பதிலாக இந்த மதிப்புகளை பிரதியிட்டு எழுதிட்டிங்கன்னா அவ்வளோதான். 2 எண்ணா என்ன அர்த்தம்? 2 இன்ட்டு என்னன்னு அர்த்தம். எனவே 2 இன்ட்டு 1 கமா மறுபடியும் 1/2 n அந்த ஃபார்மேட்டையே எழுதிட்டு 2 இன்ட்டு எண்ணுக்கு பதிலாக அடுத்த எண்ணை பிரதியிடுங்க 2 comma 1/2 into 3 comma 1/2 into 4 comma 1/2 into 5. இங்கே என்ன நம்பர் இருக்கோ அதை எண்ணுக்கு பதிலாக பிரதியிட்டுட்டோம். இப்போ கீழே உள்ள எண்களை மட்டும் பெருக்கி எழுதிடலாம்ப்பா. 1/2, 1/2 4, 1/6, 1/2 4 8ன்னு வரும், 1/2 10ன்னு வரும். இதுதான் பி கணம். மூன்றாம் கணக்கு பாருங்க. C equal to x such that x என்பது ஓர் முழு கண எண் மற்றும் 27 less than x less than 216. அதாவது கண எண், கண எண்ணா என்ன அர்த்தம்னா கியூப் நம்பர்ஸ்ன்னு அர்த்தம். அது எப்படிப்பட்ட கியூப் நம்பர்ஸ் தான் வேணுமா? 27 less than x less than 216. 27க்கும் 216க்கும் இடைப்பட்ட கண எண் தான் வேணுமா? நம்ம இந்த கணக்கு செய்கிறதுக்கு முதல்ல எல்லா கண எண்களும் முதல்ல எழுதிக்கங்கப்பா, அது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ 1 கியூப் நான் இங்கே ரஃப் ஒர்க்குன்னு போட்டு ஆரம்பிச்சுக்கிறேன். 1 கியூப் அப்படின்னா எப்படி எழுதுவோம்? 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1ன்னு தானே அர்த்தம். 1 இன்ட்டு 1 இன்ட்டு 1னாலும் 1 தான். 2 கியூப்னா என்ன வரும்? 2 இன்ட்டு 2 இன்ட்டு 2. 2 இன்ட்டு 2னா 4, 4 இன்ட்டு 2னா 8. 3 கியூப்னா என்ன வரும் பாருங்கள். 3 இன்ட்டு 3 இன்ட்டு 3. 3 இன்ட்டு 3னா 9, 9 இன்ட்டு 3னா 27. 4 கியூப் அப்படின்னா 4 இன்ட்டு 4 இன்ட்டு 4 அப்படின்னு வரும். 4 இன்ட்டு 4னா 16, 16 இன்ட்டு 4னா 64. 5 கியூப் அப்படின்னா 5 இன்ட்டு 5 இன்ட்டு 5. 5 இன்ட்டு 5னா 25, 25 இன்ட்டு 5னா 125. 6 கியூப் அப்படின்னா 6 இன்ட்டு 6 இன்ட்டு 6. 6 இன்ட்டு 6னா 36, 36 இன்ட்டு 6னா 216. ஒரு 6 நம்பர் வரைக்கும் எழுதிட்டு இப்போ நீங்கள் கொஷினை திரும்ப பார்த்தீங்கன்னா புரியும்.
இப்போ பாருங்களேன், நம்ம வந்து ஒரு முழு கண எண் கியூப் நம்பர் தான் எழுதணுமா. கியூப் நம்பர் அப்படின்னு பார்த்தோம்னா இது எல்லாம் தான் கியூப் நம்பர். இது எல்லாத்தையும் எழுதணுமா அப்படின்னா அதுவும் எழுதக்கூடாதான். எதுலேருந்து எது வரைக்கும் மட்டும் எழுத சொல்லியிருக்காங்க பாருங்க. 27க்கும் 216க்கும் இடைப்பட்ட நம்பர் மட்டும் எழுதணுமா. சரி, இப்போ 27 எழுதி 216 எழுதி இடைப்பட்ட நம்பர் எழுதவா, இல்லை 27 216லாம் விட்டுட்டு இடையில இருக்க நம்பர் மட்டும் எழுதவா? அது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா இங்கே இப்படி கோடு போட்டுதாங்கன்னு வைங்களேன், equal to less than or equal to, இங்கே கோடு போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா? இது மாதிரி இங்கே கோடு போட்டிருந்தாங்கன்னா 27 எழுதணும். அதே மாதிரி இங்கே கோடு போட்டிருந்தா 216 எழுதணும், இடைப்பட்ட நம்பரே எழுதணும். ஆனால் இங்கேயும் இங்கேயும் கோடு இல்லை, அதாவது ஈக்குவல் டு இல்லை. அப்போ 27 எழுதக்கூடாது, 216 எழுதக்கூடாது. இவை இரண்டுக்கும் இடைப்பட்ட எண்களை மட்டும் எழுதணும். அப்போ பாருங்க, 27க்கும் இந்த இருக்குது 27, இங்கே இருக்குது 216. இது ரெண்டுக்கு இடைப்பட்ட என்ன என்ன இருக்குது பாருங்க, 64, 125. அதை மட்டும் இங்கே நம்ம எழுதுனா போதும். அப்போ C equal to 64, 125. அடுத்த கணக்கு பாருங்க. D equal to x such that x belongs to Z -5 less than x less than or equal to 2. இது மாதிரி கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த கணக்கு செய்யறதுக்கு நம்ம ரஃபாக ஒரு எண் கோடு வரைஞ்சிக்கலாம்ப்பா. இது வந்து ரஃப் ஒர்க் தான். எக்ஸாமில் நீங்கள் இந்த ரஃப் ஒர்க்குன்னு போட்டு எழுதுனதெல்லாம் எழுதணும்னு அவசியம் இல்லை, இந்த விடை மட்டும் தான் தேவை. ஆனால் ரஃப் ஒர்க்கு எழுதி செஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும் என்னன்ட்டு. எண் கோடு அப்படின்னாலே ஃபஸ்ட் எப்போ 0ன்னு ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இந்த பக்கம் ஒரு 5, இந்த பக்கம் ஒரு 5 நம்பர் மட்டும் நம்ம எழுதிக்கலாம். இந்த மாதிரி ஒரு எண் கோடு நம்ம வரைஞ்சிட்டோம். இப்போ வந்து நம்மளை என்ன எழுத சொல்லியிருக்காங்க பாருங்க, -5 less than x less than or equal to 2. இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம்ப்பா. அதாவது நடுவில் எக்ஸ், இந்த பக்கம் இந்த பக்கம் நம்பர் கொடுத்துட்டா இதுலேருந்து இது வரைக்கும் உள்ள எண்கள் எழுதணும். இந்த கணக்கில் கூட அப்படி தானே செஞ்சோம். 27லேருந்து 216 வரைக்கும் எழுதணும். அதில் 27 216 விட்டுட்டு நடுவில் இருக்கிறது மட்டும் எழுதணும். இப்போ இங்கே என்ன பண்ணணும் பாருங்க, -5க்கும் 2க்கும் இடைப்பட்ட எண்கள் எல்லாத்தையும் எழுத சொல்லியிருக்காங்க. இந்த கணக்கில் கூட கன எண்ணுன்னு கேட்டிருந்தாங்க, கன எண்களை மட்டும் எழுதணும். இங்கே எல்லா நம்பரும் தான் எழுத போகிறோம். இப்போ -5 2 எழுதி இடைப்பட்ட எண்கள் எழுதணுமா, இல்லை இந்த ஓரத்தில் உள்ள எண்களை விட்டுட்டு இடையில இருக்கிற நம்பர் மட்டும் எழுதணுமா? அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஏற்கனவே பார்த்த மாதிரி இங்கே கோடு இருந்துச்சுன்னா இந்த நம்பர் எழுதணும். இருக்குதா பாருங்க, இல்லை. அப்போ -5 எழுதக்கூடாது. இப்போ இவங்க சொன்ன கணக்குப்படி -5லேருந்து +2 வரைக்கும் இங்கே வரைக்கும் உள்ள எல்லா எண்கள் எழுதுறோம்ப்பா. சரிங்களா? இதில் -5க்கு இங்கே கோடு இல்லை, அப்போ -5 எழுதக்கூடாது. இதுக்கு அடுத்து உள்ள எண்கள் மட்டும் எழுதுங்க. இங்கே டீன் பேர் இருக்கிறனால நம்ம டீனை பேர் கொடுத்துக்கலாம். அப்போ -4 -3 -2 -1 0 1 2 எழுதணுமா எழுதக்கூடாதா? இங்கே பாருங்கள், ஈக்குவல் டு இருக்குது. அப்போ 2 எழுதிக்கணும் நம்ம.
அவ்வளோதான். இதுதான் டி கணத்துக்கான விடை. ஐந்தாம் கேள்வி பாருங்க. பின்வரும் கணங்களை கண கட்டமைப்பு முறையில் எழுதுக. இங்கே கொடுத்துருக்க இந்த மூன்று கணக்குமே வந்து கண கட்டமைப்பு முறையில் கொடுக்கப்பட்ட கணக்குலாம். இப்போ இந்த ஃபார்மேட்டில் நம்ம இதை எழுத போகிறோம்ப்பா. இப்போ பி ஈக்குவல் டு ஒரு நாள் ஆட்டங்களில் இரட்டை சதமடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர்களின் தொகுப்பு இப்படி கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாக்கியத்துக்கான விடையை கண்டுபிடிச்சி எழுதுவோம் பட்டியல் முறைக்கு. இதுக்கெல்லாம் அப்படியே இல்லை, இந்த வாக்கியத்தை அப்படியே எடுத்து எழுதினாலே போதும் மார்க்கு. அப்போ பட்டியல் முறையை விட கணக்கட்டமைப்பு முறை, விவரித்தல் முறையெல்லாம் ரொம்ப ஈஸியாக எழுதிடலாம். இப்போ ஒரு நாள் ஆட்டங்களில் இரட்டை சதமடித்த இந்திய மட்டைப்பந்து வீரரோட பேர்லாம் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லைப்பா. இந்த வாக்கியத்தை அப்படியே கொஞ்சம் மாற்றி இந்த ஃபார்மேட்டில் எழுத போகிறோம், அவ்வளோதான். எப்பயுமே கணக்கட்டமைப்பு முறை அப்படின்னா எக்ஸ் சச் that X என்பது அப்படின்ற ஒரு வார்த்தை எழுதணும், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இவங்க இந்த கணக்குக்கு பி அப்படின்னு சொல்லிட்டு பேர் கொடுத்துருக்கறனால நம்மளும் பி அப்படின்னு எடுத்துக்கலாம். பி ஈக்குவல் டு அப்படின்னு போட்டுட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸ் சச் that X என்பது அதை எழுதிக்கோங்க. எழுதிட்டு கொடுக்கப்பட்ட வாக்கியத்தை ஒருமையில் எழுதணும்ப்பா. அவங்க வந்து ஒரு நாள் ஆட்டங்களில் இரட்டை சதமடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர்களின் கணம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து ஒரு நாள் ஆட்டங்களில் இரட்டை சதமடித்த இந்திய மட்டைப்பந்து வீரர் அப்படின்னு ஒருமையில நம்ம நிப்பாட்டிக்கணும். அவ்வளோதான் கண கட்டமைப்பு முறை. விவரித்தல் முறையில் என்ன இருக்கோ அதை வந்து அப்படியே ஒருமை வாக்கியமாக மாற்றி சிங்குலராக மாற்றி எழுதிடணும். கன அடைப்புக்குறி மறக்காமல் போட்டுறணும். இரண்டாம் கணக்கு C equal to 1/2, 2/3, 3/4, etcetera. இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கணத்தை கண கட்டமைப்பு முறையில் எழுதணும்ப்பா. இப்போ இது பாருங்கள், இது என்ன ஃபார்மேட்டில் இருக்குன்னு பாருங்கள். 1/2, 2/3, 3/4, etcetera. அதாவது மேலே என்ன நம்பர் இருக்கோ அது கூட 1 கூட்டுனா கீழே உள்ள நம்பர் கிடச்சிரும். 1 கூட 1 கூட்டுங்க 2ன்னு கிடச்சிருதா? இந்த 2 கூட 1 கூட்டுங்க 3ன்னு கிடச்சிருது. 3 கூட 1 கூட்டுனா 4ன்னு கிடச்சிருது. இப்போ மேலே என்ன நம்பரோ அது கூட 1 கூட்டுனா கீழே உள்ள நம்பர் கிடச்சிருது. இப்போ நம்ம மேலே உள்ள நம்பரை நம்ம n அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ கீழே உள்ள நம்பர் என்பது என்ன? இந்த n கூட 1 கூட்டணும், n + 1. சரிங்களா? இப்போது n by n + 1 என்பது தான் இந்த தொடருக்கான ஒரு பொதுவான வடிவம். இதை எப்படி கணக்கட்டமைப்பு முறையில் எழுதுறது? C equal to x such that x என்பது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கணக்கில் எழுதணும்னு நம்ம பார்த்தோம். இங்கே வந்து வாக்கியமாக இல்லை அப்படின்றனால எக்ஸ் சச் that X என்பதுன்னு போடாமல் எக்ஸ் ஈக்குவல் டுன்னு போட்டு எழுத போகிறோம். அதாவது C equal to x such that x என்பதுன்னு பொதுவாக எழுதுவோம்ப்பா. எக்ஸ் ஈக்குவல் டு என்ன ஃபார்மேட் பார்த்தோம்? n by n plus 1. இதில் இந்த n என்பது என்ன எண்கள்? n என்பது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா n என்பது இயல் எண். ஏன்னா இந்த எண்ணுக்கு பதிலாக 1ன்னு தானே ஆரம்பிச்சிருந்தது. நம்ம கேள்வியில் 1ன்னு தான் ஆரம்பிச்சிருக்காங்கப்பா. 1 2 3 தான், 0 வரலை. அப்போ இது முழு எண் கிடையாது. இப்போ 1ல இருந்து ஆரம்பிக்கக்கூடிய எண் தொகுப்புனா என்ன? இயல் எண் தொகுப்பு. அப்போ இப்போ n belongs to ஒரு இயல் எண், n belongs to n. Next மூன்றாவது கணக்கு பாருங்க. D equal to ஓர் ஆண்டில் உள்ள தமிழ் மாதங்களின் தொகுப்பு. இந்த மாதிரி வாக்கியமாக இருந்துச்சுன்னா அதை ஈஸியாக கணக்கட்டமைப்பு முறையில் எழுதிடலாம்ப்பா. இந்த மாதிரி இருந்தால் தான் இது என்ன வடிவம்னு சொல்லி நம்ம கண்டுபிடிச்சிட்டு எழுதணும். இதுக்கு அப்படியே வாக்கியத்தை கொஞ்சம் மாற்றி எழுதிட்டா போதும். இதே ஒருவேளை பட்டியல் முறையில் எழுத சொல்லியிருந்தாங்க அப்படின்னா தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றையும் கமா கமா கமான்னு போட்டு 12 மாதங்களையும் நம்ம எழுதணும். இது வந்து கணக்கட்டமைப்பு முறை அப்படின்றனால D equal to கன அடைப்புக்குறி போட்டுக்கணும். எக்ஸ் சச் that X என்பது ஓர் ஆண்டில் உள்ள தமிழ் மாதங்களின் தொகுப்பு அப்படின்னு பன்மையில் இருக்கிறத ஓர் ஆண்டில் உள்ள தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேல எழுதிக்கணும். இப்போ கணக்கட்டமைப்பு முறை அப்படின்னா எக்ஸ் சச் that X என்பதுன்னு ஆரம்பிக்கணும், ஒரு மேலே எழுதணும், அவ்வளோதான். இப்போ இதை எழுதிடலாம். இதுக்கு வந்து பேர் டின்னு கொடுத்துருக்கறனால நம்மளும் கண்டிப்பாக டி ஈக்குவல் டுன்னு தான் போட்டு கணக்கட்டமைப்பு முறையில் எழுதணும். கண்டிப்பாக கன அடைப்புக்குறி போட்டுடணும்ப்பா. நமக்கு கேள்வியில் கன அடைப்புக்குறி இருக்காது, ஏன்னா கேள்வி விவரித்தல் முறையில் இருக்குது. அந்த கன அடைப்புக்குறியை கூட விவரித்து தொகுப்பு கணம் அப்படின்னு வார்த்தையாக கொடுத்துருப்பாங்க. நம்ம கன அடைப்புக்குறி மறக்காமல் போடணும். நெக்ஸ்ட் நான்காம் கேள்வி. E equal to 9க்கும் குறைவான ஒற்றை முழு எண்களின் கணம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து 9க்கு குறைவான ஒற்றை முழு எண் என்ன அப்படின்னு யோசிச்சு கண்டுபிடிச்சி விடையெல்லாம் எழுத தேவையில்லை. இந்த வாக்கியத்தையே அப்படியே கொஞ்சம் மாற்றி எழுதிருங்க, அவ்வளோதான். இப்போ E equal to கணக்கட்டமைப்பு முறை என்பதால் எக்ஸ் சச் that X என்பது அப்படின்ற வார்த்தை சேர்த்துக்கோங்க. 9க்கும் குறைவான ஒற்றை முழு எண், அவ்வளோதான் எழுதணும். இவங்க பன்மையில் கொடுத்துருக்காங்க, பன்மையெல்லாம் எடுத்துடணும். கணம்னு வார்த்தையில் கொடுத்துருக்காங்க, அந்த கணம்ன்ற வார்த்தையை எடுத்துட்டு கன அடைப்பு குறி போட்டுக்கணும். எண்களின்னு சொல்லி பன்மையில் இருக்கிறத எடுத்துட்டு எண் அதோட நிப்பாட்டிக்கணும், அவ்வளோதான். இப்போ E equal to x such that x என்பது 9க்கும் குறைவான ஒற்றை முழு எண், அவ்வளோதான். வாங்க எழுதிடலாம். மறக்காம கன அடைப்பு குறி போட்டுறணும்ப்பா. ஆறாவது கேள்வி பாருங்க. பின்வரும் கணங்களை விவரித்தல் முறையில் எழுதுக. விவரித்தல் முறை அப்படின்னா ஒன்றும் இல்லைப்பா, இந்த கணத்தை விவரமாக விளக்கி எழுதணும், அவ்வளோதான்.
விவரித்தல் முறையில் கன அடைப்புக்குறியே வரக்கூடாதுப்பா. கன அடைப்புக்குறிய கூட நம்ம வார்த்தையில கணம் அப்படின்னு சொல்லி குறிப்பிடணுமே ஒழிய குறியீடு எதுவுமே போட்டக்கூடாது, அவ்வளோதான். இப்போ பாருங்களேன், P equal to January, June, July அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது 3 மாதங்களை கனெக்ட் பண்ணி ஒரு வாக்கியம் அமைக்கணும்னா நம்ம எப்படி அமைக்கலாம்? இப்போ பாருங்க, ஜனவரி அப்படின்னா ஜே என்ற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய ஒரு மாதம், ஜூனும் ஜே என்ற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய மாதம், ஜூலையும் ஜே என்ற எழுத்துல ஆரம்பிக்கக்கூடிய மாதம். அப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு வாக்கியம் அமைக்கலாம் அப்படின்னா P equal to J என்ற எழுத்தில் ஆரம்பமாகும் ஆங்கில மாதங்களின் கணம் அப்படின்னு எழுதலாமா? இரண்டாம் கேள்வி பாருங்க. Q equal to 7, 11, 13, 17, 19, 23, 29. இவையெல்லாம் என்ன நம்பர் பாருங்க. இவை எல்லாமே பகா எண்கள். எதற்கும் எதற்கும் இடைப்பட்ட பகா எண்கள்? 7க்கும் 29க்கும் இடைப்பட்ட பகா எண்கள் சொல்லிடக்கூடாதுப்பா. ஏன்னா 7க்கும் 29க்கும் இடைப்பட்ட எண்கள் மட்டும் கொடுக்கல, 7ம் கொடுத்துருக்காங்க, 29 கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதை எப்படி குறிப்பிடணும் அப்படின்னா 7க்கு முன்னாடி உள்ள பகா எண் என்னன்னு சொல்லுங்க, 5. இங்கே 29க்கு அடுத்து உள்ள பகா என்னன்னு பார்த்தீங்கன்னா 31. அப்போ நம்ம இதை ஒரு வாக்கியமாக எழுதணும் அப்படின்னா 5க்கும் 31க்கும் இடைப்பட்ட பகா எண்களின் கணம் அப்படின்னு எழுதிடலாம். இங்கே வந்து கியூன்னு பேர் கொடுத்துருக்கனால நம்மளுக்கு Q ஈக்குவல்ட்டுன்னு போட்டு இதை வாக்கியத்தில் எழுதிடலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. R equal to x such that x belongs to N, comma x less than 5 அப்படின்னு சொல்லியிருக்காங்கப்பா. இதுக்கு என்ன அர்த்தம் பாருங்க. X என்பது பிலாங்ஸ் டு என்னன்னா இயல் எண்கள், X என்பது ஒரு இயல் எண்ணா. மேலும் x ஆனது 5ஐ விட சிறிய எண்ணா. எக்ஸை நோக்கி பாருங்க, வாய்க்குறுகலான பக்கம் இருக்கா? இந்த x ஆனது சிறிய எண், எதை விட? 5ஐ விட. அப்போ இதை எப்படி ஒரு வாக்கியமா எழுதலாம்? R equal to 5ஐ விட சிறிய இயல் எண்களின் கணம் அப்படின்னு எழுத போறோம், அவ்வளவுதான். அடுத்த கொஸ்டின் பாருங்க. X such that X ஓர் ஆங்கில மெய்யெழுத்து. இந்த மாதிரி அவங்களே வாக்கியமாக கொடுத்துட்டாங்கன்னா ஈஸியாக நம்ம விவரித்தல் முறையில் எழுதிடலாம்ப்பா. ஏன்னா அவங்களே பாதி விவரிச்சுட்டாங்க பார்த்தீங்களா. இந்த கன அடைப்பு குறிக்கு பதிலாக கணம்னு மட்டும் சேர்த்தோம்னாலே நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். இதை எப்படி விவரித்தல் முறையில் எழுதலாம்? எஸ் ஈக்குவல் டு ஓர் ஆங்கில மெய்யெழுத்து அப்படின்றதுல இந்த ஓர் மெய்யெழுத்து என்ற அந்த ஒருமை வார்த்தைகள் வந்து கன கட்டமைப்பு முறைக்கான வார்த்தைகள். அதை எடுத்துட்டு பன்மையில நம்ம எழுதணும். அப்போ எஸ் ஈக்குவல் டு ஆங்கில மெய்யெழுத்துக்களின் கணம், அவ்வளோதான். நன்றி மாணவர்களே.